டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 காலி பணியிடங்கள் அதிகரிக்கப்படாது. டிஎன்பிஎஸ்சி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 காலி பணியிடங்கள் அதிகரிக்கப்படுமா என தேர்வர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் சூழலில் ஒரு முக்கியமான அறிவிப்பை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ளது. குரூப் 4 காலி பணியிடங்கள் அதிகரிக்க கோரி சிலர் ட்விட்டர் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் செய்வதால் எல்லாம் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் காலி பணியிடங்களை எண்ணிக்கையை அதிகரிக்கப்படாது என திட்டவட்டமாக கூறியுள்ளது. தவறான தகவல்கள் தேர்வர்கள் நம்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. வழக்கமாக கலந்தாய்வுக்கு முன்பு வரை காலி பணியிடங்கள் அதிகரிப்பது தொடர்பான அறிவிப்புகள் வரும் என தெளிவுபடுத்தியுள்ள டிஎன்பிஎஸ்சி இப்படியான தவறான செயல்களுக்கு தேர்வாணைய நடவடிக்கைகளுக்கும் சம்பந்தமில்லை எனவும் தெளிவுபடுத்தியுள்ளது. டிஎன்பிஎஸ்சி இந்த விவகாரத்துக்கான பின்னணி என்னவென்றால், டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 காலி பணியிடங்கள் எண்ணிக்கையை அதிகரிக்க கோரி சிலர் ட்விட்டர் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் செய்யலாம் என யூடியூப் சேனல்களில் தொடர்ச்சியாக வீடியோ வெளியிட்டு வந்தனர். வாட்ஸ்அப் உள்ளிட்ட குழுக்களிலும் இது தொடர்பான பதிவுகளை பகிர்ந்தனர். இந்த தகவல் டிஎன்பிஎஸ்சி கவனத்துக்கு சென்றதை அடுத்து இந்த விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. டிஎன்பிஎஸ்சி 2025 குரூப் 4 காலி பணியிடங்கள் அறிவிக்கும் போது 3560 காலி பணியிடங்கள் அறிவித்தது. ஆனால் இப்போது கூடுதலாக 896 காலி பணியிடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. கலந்தாய்வுக்கு முன்பு வரை இன்னும் பணியிடங்கள் சேர்க்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தேர்வர்கள் இந்த பணியிடங்கள் மிக குறைவானது என தொடர்ச்சியாக கூறி வருகின்றனர். கூடுதல் பணியிடங்கள் அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றனர். ஏற்கனவே குரூப் 4 வினாத்தாள் மிக கடினமாக இருந்ததாக தேர்வர்கள் அதிருப்தி தெரிவித்த நிலையில் காலி பணியிடங்கள் எண்ணிக்கையானது 8000 வரை உயர்த்த வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக டிஎன்பிஎஸ்சி ஏற்கனவே விளக்கம் கொடுத்துவிட்டது. குரூப் 4 தேர்வு குறைவான காலி பணியிடங்கள் என்ற அறிவிப்பில் உண்மையில்லை என தெரிவித்துள்ளது. 2022ஆம் ஆண்டுக்கு முன்பு வரை குரூப் 4 தேர்வு மூலம் நில அளவர், வரையாளர் உள்ளிட்ட பணியிடங்கள் சேர்த்து நிரப்பப்பட்டதாகவும், தற்போது அந்த காலி பணியிடங்கள் டெக்னிக்கல் தேர்வுக்கு மாற்றப்பட்டு விட்டதால் குரூப் 4 காலி பணியிடங்கள் குறைவாக இருப்பது போல் தோன்றலாம் என்றும் தெரிவித்துள்ளது. இருப்பினும் தேர்வர்கள் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும் என்பதை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றனர்.